புதுக்கோட்டை சின்னப்பா பூங்கா அருகே மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ஏற்பாடு செய்திருந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தமிழ்நாடு கவர்னருக்கு எதிராக நடைபெற்ற இந்த நிகழ்வில் கவிஞர் மதுக்கூர் ராமலிங்கம் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டார். மாவட்ட செயலாளர் கவிவர்மன் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு கந்தர்வக்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் மா சின்னதுரை, புதுக்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் வை முத்துராஜா, முன்னாள் அரசு வழக்கறிஞரும் திமுக வடக்கு மாவட்ட செயலாளருமான கே கே செல்லப்பாண்டியன், திமுக நகர செயலாளர் செந்தில், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கவிச்சுடர் கவிதை பித்தன், மதிமுக மாவட்ட செயலாளர் மாத்தூர் கலியமூர்த்தி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாவட்ட செயலாளர் செங்கோடன், திமுக இளைஞரணி மாநில பொறுப்பாளர்களில் ஒருவரான சண்முகம், விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட செயலாளர் வெள்ளை நெஞ்சன், திராவிடர் கழக நகர தலைவர் ரேமு தர்மராசு, எம் எம் பாலு, கரம்பக்குடி ஒன்றிய பெருந்தலைவர் மாலா ராஜேந்திரதுரை உள்ளிட்ட அனைத்து கட்சியின் முக்கிய பிரமுகர்களும் கட்சிகளின் தொண்டர்களும் ஏராளமான பெண்களும் கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினார்கள்.
அனைவரும் பேசியதை வழிமொழிந்து நம்முடைய அண்ணன் மதுக்கூர் ராமலிங்கம் அவர்கள் ஒற்றை வரியில் சொன்னார், இந்திய நாட்டில் மோடி மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் அது நடக்கப் போகின்ற கடைசி தேர்தலாக அமையும் என்ற ஒரு எச்சரிக்கை மணியை நமக்கெல்லாம் அடித்துள்ளார். அந்த எச்சரிக்கை தான் நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டிய சவால். ஆக எல்லோரும் சொன்னதைப் போல இது வரப்போகின்ற அந்த சவாலுக்கு தொடக்க புள்ளியாக நாமெல்லாம் சர்வாதிகார மோடி ஆட்சியை வீழ்த்தி நம்முடைய தலைவர் தளபதி அவர்கள் இந்திய நாட்டில் அமைத்துள்ள ஒரு ஜனநாயக, நிச்சயமாக சொல்ல போனால் நம்முடைய இந்தியா கூட்டணி தமிழ்நாட்டில் நாற்பதுக்கு நாற்பது என்ற வெற்றியை கண்டிப்பாக அடையும். நிச்சயமாக இந்திய நாட்டின் பிரதமர் யார் என்று தீர்மானிக்கக்கூடிய சக்தி படைத்த தலைவராக நம்முடைய தமிழ்நாட்டின் முதல்வர் தலைவர் தளபதி தான் முடிவு செய்வார். அதற்கு நாமெல்லாம் உழைப்போம் உழைப்போம் என்று சொல்லி கவர்னர் நிச்சயம் நமக்கு நமக்கெல்லாம் அடிக்கடி நம்ம முதலமைச்சர் ஒன்று சொல்லுவாங்க, முதலமைச்சரை திரும்ப பெற வேண்டிய அவசியமே இல்லை. நமக்காக பிரச்சாரம் செய்யக்கூடிய முதல் நபர் நம்முடைய தமிழ்நாட்டின் கவர்னர் தான். ஆக அவர் இருக்க வரைக்கும் நமக்கு நல்லது தான். இதை நம்ம சொல்ல, நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர், நீங்கள் மத்திய ஆட்சியை நீங்கள் தமிழ்நாட்டில் இந்த கவர்னர் இருக்க வரைக்கும் எங்களுக்கு நிச்சயம் நூறு சதவீத வெற்றியை நம்முடைய தமிழ்நாடு மக்கள் நமக்கெல்லாம் தருவார்கள். உழைப்போம், உழைப்போம்.
இந்த போராட்டம் பல மாவட்டங்களில் நடத்தியிருக்கிறார்கள். பல்வேறு இங்கே திராவிட முன்னேற்ற கழகம், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம், விடுதலை சிறுத்தைகள், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, திராவிட கழகம் உள்ளிட்ட பல்வேறு மாவட்ட நிர்வாகிகளும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாவட்ட ஒன்றிய தலைவர்களும் அந்த போராட்டத்திலே பங்கேற்றிருக்கிறார்கள். அந்த போராட்டத்தை நடத்துவதற்கு முன்னதாக கடந்த முப்பதாம் தேதி ஆர் என் ரவி அவர்கள் புதுக்கோட்டைக்கு சித்தன்னவாசலுக்கு வருகை தருவதாக அறிவிப்பு செய்யப்பட்டது. காரைக்குடியிலே பேசுகிறார், பேசுகிறார், பேசிக்கொண்டே இருக்கிறார் என்று பத்திரிகைகளும் ஊடகங்களும் செய்தி வெளியிட்டது. எப்போது சித்தன்னவாசலுக்கு வருவார் என்று நாங்கள் பைபாஸ் ரோட்டிலே காத்துக் கொண்டிருந்தோம். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் உள்ளிட்ட பல்வேறு கட்சியினுடைய தலைவர்களும் பைபாஸ் சாலையிலே சித்தன்னவாசலுக்கு வருகிற ஆர் என் ரவி அவர்களுக்கு கருப்பு கொடி காட்டுகிற போராட்டத்தை நடத்துவது என்று நாங்கள் தீர்மானித்திருந்தோம். காவல்துறை மிக மோசமாக நடந்து கொண்டாலும் கூட, காவல்துறை எங்கள் மீது வழக்கு பதிவை செய்தாலும் கூட, ஆர் என் ரவி புதுக்கோட்டைக்குள் அனுமதிக்க மாட்டோம் என்கிற போராட்டத்தை மிக சிறப்பாக நடத்தி அதிலே நாங்கள் வெற்றி அடைந்திருக்கிறோம் என்றுதான் பெருமையோடு இங்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். காவல்துறையுடைய நடவடிக்கைகள் அடுத்த நாள் நீங்க பாத்தீங்கன்னா நூத்தி ஐம்பத்தி ஓராவது செக்ஷன்ல எழுபத்தி எட்டு பேர் மீது வழக்கு பதிவு செய்திருக்கிறது. ஆர் என் ரவி புதுக்கோட்டைக்கு என்ன சாதிக்க சாதனை படைப்பதற்காக வருகிறார்? இங்கு வறுமையை ஒழிப்பதற்காகவா, அல்லது வேலை வாய்ப்பை வழங்குவதற்காகவா, அல்லது பொருளாதார சீர்திருத்த நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்காக ஆர் என் ரவி அவர்கள் புதுக்கோட்டைக்கு வருகிறாரா? சித்தன்னவாசலை பார்க்க வேண்டும் என்கிற அவசியம் என்ன இருக்கிறது? வெண்மணிக்கு செல்கிறார், வெண்மணியினுடைய நினைவாலயத்தை பற்றி பேசுகிறார். வெண்மணியிலே தொழிலாளி வர்க்கத்தினுடைய ரத்தத்தை உறிஞ்சி மிகப்பெரிய நினைவாலயம் கட்டியிருக்கிறார்கள் என்று அவர் குறிப்பிடுகிறார். அருகிலே தாழ்த்தப்பட்ட மக்கள், உழைக்கிற ஏழைகள் சிறிய குடிசையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்று அவர்கள் மிக வேதனைப்படுவதாக ட்விட்டரில் எழுதுகிறார். ஆனால் இன்றைக்கு நாடு முழுவதும் தமிழ்நாடு அரசுதான் கூடுதல் நிதி ஒதுக்கீடு செய்து சாதாரண ஏழை எளிய மக்களுக்கு வீடு கட்டுவதற்காக நிதி ஒதுக்கீடு செய்கிறார்கள். அதற்கான திட்டத்திற்கு பெயர் பிரதமர் வீடு கட்டு திட்டம் என்று பெயர் வைத்திருக்கிறார்கள். அவர்கள் கொடுக்கிற தொகை வெறும் சொற்ப தொகை, வெறும் நாற்பத்தி இரண்டாயிரம் ரூபாய் தான். மீதம் இருக்கிற ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய்க்கு மேல மாநில அரசு தான் வழங்குகிறது. ஆனாலும் கூட அதற்கு வழக்கமாத்துக்கு பட்டு குஞ்சம் கட்டுறது மாதிரி அதற்கு பிரதம மந்திரி வீடு கட்டும் திட்டம் என்று பெயர் வைத்திருப்பது ஒரு மோசடியான நடவடிக்கை என்பதை நாங்கள் இங்கு தெரிவித்துக் கொள்கிறோம். இந்திய நாடு முழுவதும் இன்றைக்கு இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்துவதனுடைய நோக்கம் இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு எழுந்திருக்கிற சவால், இந்திய மதச்சார்பின்மைக்கு ஏற்பட்டிருக்கிற சவால், இந்திய ஜனநாயகத்துக்கு ஏற்பட்டிருக்கிற சவால், இந்திய கூட்டாட்சி முறைக்கு ஏற்பட்டிருக்கிற சவால், இந்திய பொருளாதார இறையாண்மைக்கு ஏற்பட்டிருக்கிற சவால், இந்த நான்கு சவால்களையும் எதிர்த்து நாடு முழுவதும் போராட வேண்டிய சூழல் இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிறது என்று சொன்னால், இந்தியாவினுடைய அரசியலமைப்பு சட்டத்தினுடைய தூணாக இருக்கிற மதச்சார்பின்மை, ஜனநாயகம், கூட்டாட்சி, பொருளாதார இறையாண்மை என்கிற நான்கு அம்சங்களையும் பொடி பொடியாக நொறுக்கிற நரேந்திர மோடி அவர்கள் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் இந்தியா என்கிற நாடு ஒற்றுமையாக இருக்குமா? இந்தியா என்கிற நாடு இருக்குமா? இந்தியாவுடைய அரசியலமைப்பு சட்டம் இருக்குமா? இந்தியாவில் எல்லோரும் அமைதியாக வாழ முடியுமா என்கிற ஐயப்பாடு நிலவுகிறது. ஆகவேதான் இந்தியாவில் இருக்கக்கூடிய சவால்களை உடைத்தறிய வேண்டும் என்று சொன்னால் இந்தியாவிலே நரேந்திர மோடிக்கு எதிராக யார் இருக்கிறார்கள், எந்த மாநில மக்கள் இருக்கிறார்கள், எந்த மாநிலத்திலே நடைபெறுகிற ஆட்சி இருக்கிறது என்று குறிவைத்து தென் மாநிலங்களில் இருக்கிற கேரளத்தையும் தமிழகத்தையும் எப்படியாவது சதி செய்து கலைப்பதற்காக அவர்கள் முயற்சிக்கிறார்கள். வஞ்சி வஞ்சிப்பது தமிழ்நாட்டிலே நிதி ஒதுக்கீடு என்பது இங்கே நம்முடைய தலைவர்கள் குறிப்பிட்டதை போன்று மிக மிக சொற்ப தொகையை தமிழ்நாட்டிற்கும் அதைவிட சொற்ப தொகையை கேரளத்திற்கும் கொடுத்து கேரளத்தையும் தமிழ்நாட்டையும் வஞ்சிக்கிற நடவடிக்கையை செய்தால் அடுத்து நடைபெற இருக்கிற நாடாளுமன்ற தேர்தலிலே ஆளுங்கட்சிக்கு எதிராக, மாநிலத்தில் இருக்கிற ஆளுங்கட்சிக்கு எதிராக வாக்களிப்பார்கள் என்கிற நம்பிக்கையோடு தான் ஒன்றிய அரசு பணமே வழங்காமல் இன்றைக்கு நடவடிக்கை எடுத்துக் கொண்டிருக்கிறது. அதற்கு பின்னால் எவ்வளவு சதி செய்ததற்கு பிறகும் தமிழ் நிலத்தில் தமிழ் மண்ணில் காவி கொடி பறப்பதற்கு நாங்கள் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம் என்று திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான கூட்டணி தமிழகத்திலே களமாடுகிற காரணத்தால் எப்படியாவது தமிழகத்திலே ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டும் என்கிற ஒரே நோக்கத்தோடு இடி ரைடு என்கிற அனைத்து ரைடையும் விட்டு பார்க்கிறார்கள். ஒரு ரைட்லையும் அவங்களால ஜெயிக்க முடியல. அங்கே பினராயி விஜயன் மிக நேர்மையான முதலமைச்சர், அவரை தங்க கடத்தல் வழக்கிலே சேர்த்து எப்படியாவது அவரை கைது செய்திடலாம் என்று நினைக்கிறார்கள். ஆகவே கேரளமும் தமிழ்நாடும் சவால் விடக்கூடிய மாநிலமாக இருக்கிறது என்கிற ஒரே காரணத்திற்காக இரண்டு மாநிலத்தையும் எதிர்த்து நடைபோடுவதற்கு முயற்சித்தும் அவர்களுக்கு பலன் கிடைக்காது என்று தெரிந்ததற்கு பிறகுதான் ஆறு ஆண்டுகள் இன்றும் கட்டி முடிப்பதற்கு அங்கே இருக்கக்கூடிய ராமர் கோவில் கட்டி முடிப்பதற்கு இன்னும் ஆறு ஆண்டுகள் தேவை இருக்கிறது. ஆறு ஆண்டுகள் முடிந்ததற்கு பிறகுதான் ராமர் கோவில் முழுமையாக கட்டுமான பணிகள் நிறைவு பெறும். ஆனால் அதற்கு முன்னதாகவே அவர்கள் ஏன் ராமர் கோவிலை திறப்பு விழா நடத்துகிறார்கள், ஏன் பிரதிஷ்டை பண்ணுகிறார்கள்? அடுத்து நடைபெற இருக்கிற நாடாளுமன்ற தேர்தலில் பிரதமராக வேறொருவர் தான் வருவார் என்று அறிந்த காரணத்தால் தான் எப்படியாவது நரேந்திர மோடியை வைத்து திறந்துவிட வேண்டும் என்று அவசர அவசரமாக அவர்கள் ராமர் கோவிலுக்கு பிரதிஷ்டை செய்கிறார்கள். அதிலும் ஜெயிக்க முடியாது என்பதற்காக ஒரே நாடு ஒரே தேர்தல் என்கிற முழக்கத்தை முன்வைக்கிறார்கள். பெண்களுக்கு இடஒதுக்கீடு, ஒரே சிவில் சட்டம் என்கிற முழக்கங்களை முன்வைத்து எப்படியாவது தேர்தல் களத்தில் வெற்றி பெற்று விடுவோம் என்று முயற்சிக்கிறார்கள். இத்தகைய முயற்சியே நரேந்திர மோடியின் தோல்வியை அடையாளப்படுத்துகிறது. ஆகவே நாடு முழுவதும் தோல்வியை அடையாளப்படுத்துகிற போது புதுக்கோட்டையில் நாடாளுமன்ற தொகுதி நான்கு தொகுதிகள் இருக்கிறது. நாம் ஒரே தொகுதியாக வேண்டும் என்பதற்காக நீண்ட நெடிய போராட்டத்தை நடத்தியிருக்கிறோம். ஆனாலும் நான்கு தொகுதிகள் புதுக்கோட்டை மாவட்டத்திற்குள் அமைந்திருந்தாலும் நாடு முழுவதும் நாற்பது நாடாளுமன்ற தொகுதியிலும் வெற்றி பெறுவதற்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையிலான கூட்டணி அதற்கான முயற்சியை மேற்கொள்ளும். ஆனால் புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கிற புதுக்கோட்டை மாவட்டத்தை உள்ளடக்கி இருக்கிற நாலு நாடாளுமன்ற தொகுதியிலும் வெற்றி பெற வைக்க வெற்றி பெற வைக்க வேண்டிய கடமை நம் முன்னால் இருக்கிறது. அந்த சவாலை நிறைவேற்றுவதற்கு இந்த போராட்டத்தின் வாயிலாக சபதம் எடுப்போம். இந்த நான்கு தொகுதியிலும் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியிலான தலைமையினை வெற்றி பெற செய்வதற்கு அரும்பாடுபடுவோம் என.
பெருமைக்குரிய அருமை சகோதரர் சின்னத்துரை அவர்கள் உரையாற்றுகிற போதும் மருத்துவர் முத்துராஜா உள்ளிட்ட அனைவருமே இங்கே எடுத்து வைக்க வேண்டிய அத்தனை கருத்துக்களையும் உங்கள் முன்னால் எடுத்து வைத்து ஒரு மிகப்பெரிய அரசியல் விபத்து மீண்டும் வர இருக்கிற நாடாளுமன்ற தேர்தலில் நிகழ்ந்துவிடக்கூடாது என்பதை மிக அழுத்தமாகவும் உறுதியாகவும் எடுத்துச் சொல்லியிருக்கிறார்கள். விடுதலை சிறுத்தைகள் கட்சியைச் சேர்ந்த என்னரும் சகோதரர் வெள்ளை நெஞ்சன் இங்கே உணர்ச்சி வசப்பட்டு ஒரு வார்த்தையை பயன்படுத்தினார். வர இருக்கிற தேர்தலில் மோடி அவர்களின் சர்வாதிகாரத்திற்கு நாமெல்லாம் செருப்படி வழங்க வேண்டும் என்று ஒரு கடுமையான வார்த்தையை பயன்படுத்தினார். சர்வாதிகாரத்திற்குத்தான் செருப்படி வழங்க வேண்டும் என்று சொன்னார் என்று சுருக்கெழுத்தாளர்கள் குறித்துக் கொள்ள வேண்டும். அதிலே கூட எனக்கு கருத்து வேறுபாடு உண்டு. வீட்டுக்கு வீடு பதினைந்து லட்சம் ரூபாய் அனுப்புவேன் என்று சொன்ன மோடி ஆட்சியில் எஞ்சி இருப்பது கிழிந்து போன செருப்பு, அதையே இழக்க வேண்டுமா என்று வெள்ளை நெஞ்சனை கேட்க வேண்டும் போல் தோன்றுகிறது. ஆனால் அதைவிட வலிமையான ஒரு ஆயுதம் ஜனநாயகம் நமக்கு வழங்கியிருக்கிற பேராயுதம் வாக்குரிமை. அந்த வாக்குரிமையின் வலிமையினால் நடைபெற இருக்கிற நாடாளுமன்ற தேர்தலில் மோடி ஆட்சியை அடையாளம் தெரியாமல் வீழ்த்த வேண்டிய முழு பொறுப்பு நமக்கெல்லாம் இருக்கிறது. அதற்கான பரப்புரையை மேற்கொள்ள வேண்டிய கடமை, களப்பணியில் ஈடுபட வேண்டிய பெரும் கடப்பாடு நமக்கெல்லாம் இருக்கிறது என்பதை எடுத்துச் சொல்லத்தான் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இப்படிப்பட்ட ஒரு அறப்போர் ஆர்ப்பாட்டத்தை நாடு தழுவிய அளவில் அறிவித்து இன்றைக்கு எங்குக்கு பார்த்தாலும் திசை முழுவதும் இந்த ஆர்ப்பாட்டம் எட்டு திக்குகளையும் கிழிக்கிற அளவுக்கு, தில்லிக்கு போய் கேட்கிற அளவுக்கு நடந்து கொண்டிருக்கிறது. அண்ணன் மதுக்கூர் ராமலிங்கம் இங்கே சொன்னார், அறிஞர் அண்ணா ஆட்டுக்கு தாடியும் தேவையில்லை, நாட்டுக்கு கவர்னரும் தேவையில்லை என்று சொன்னதாக அவர் எடுத்து சொன்னார். ஆட்டுக்கு தாடி தேவையில்லை என்றுதான் அண்ணா சொன்னார். என்ன கொடுமை பாருங்கள், ஒரு ஆடு தாடியோடு தமிழ்நாடு முழுக்க வந்து காவியின் ஆட்சியை உருவாக்கி காட்டுவோம் என்று முழங்கிக் கொண்டிருக்கிறது. அறிஞர் அண்ணாவை, தந்தை பெரியாரை, முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களை, சமூக நீதி காவலர்களான நீதி கட்சி தலைவர்களையெல்லாம் அந்த ஆடு மிக கடுமையாக அரசியல் நாகரிகமற்ற முறையிலே விமர்சனம் செய்து கொண்டிருக்கிறது. நான் முரசொலியில் எழுதினேன், ஆடு ஆடு ஆடு, ஆசை தீர நீ ஆடு, மோதி முகங்கிழிய ஆடு, முட்டி எலும்புடைய ஆடு, காது கழன்று விழ ஆடு, கத்தி குரல் எழுப்பி ஆடு, மீதம் எதுவுமின்றி ஆடு, மேடை சரிந்து விழ ஆடு, பாதம் வலிக்கு வரை ஆடு, பதவி சலிக்கு வரை ஆடு, ஐயாவை குறை பேசி ஆடு, அண்ணன் மேல் கரை பூசி ஆடு, கைமேல் பலன் தேடி ஆடு, கலைஞரை வசைபாடி ஆடு, தை தை எனத் தாவி ஆடு, தளபதி தலை சாடி ஆடு, பொய்மையின் அடிமையே ஆடு, எங்கள் பொறுமைக்கு அளவுண்டு ஆடு, ஆடு ஆடு ஆடு, உன் ஆணவம் அடங்கும் வரை ஆடு, அகங்காரம் ஒடுங்கு வரை ஆடு. அரசியல் களத்தில் எம்மை உரச நினைத்தவர்கள் ஆதி அந்தங்களை தேடு, அறிந்து தெரிந்து கொண்டு அறிவில் தெளிவு கொண்டு அப்புறம் தலைதெறிக்க ஓடு, அது வரைக்கும் ஆடு ஆடு என்று எழுதினேன். அப்படி தலைதெறிக்க அந்த கூட்டம் ஓடுகிற ஒரு நிலைமையை வர இருக்கிற தேர்தலிலே உருவாக்க சபதம் ஏற்கிற நிகழ்ச்சி தான் இந்த அறப்போர்.
எனக்கு முன்னாலே உரையாற்றியவர்கள் யூகமாகவோ கற்பனையாகவோ உங்களிடத்தில் எடுத்துச் சொல்லவில்லை. தப்பித்து இந்த தேர்தல் தான் என்று அண்ணன் மதுக்கூர் ராமலிங்கம் சொன்னது மிகையான வார்த்தை அல்ல சகோதர சகோதரிகளே. நம்முடைய வடக்கு மாவட்ட செயலாளர் குறிப்பிட்டதைப் போலவும் சட்டமன்ற உறுப்பினர் தோழர் சின்னதுரை மிக அழுத்தமாக சொன்னதைப் போலவும் அரசியல் அமைப்பு சட்டத்தையே கிழித்து நெருப்பு வைத்து கடலிலே கரைத்து விடுவார்கள். அரசியல் அமைப்பு சட்டத்திற்கு பதிலாக மீண்டும் மனு தர்மம், வர்ணாசிரம தர்மம் இந்திய நாட்டினுடைய அரசியல் சட்டமாக அங்கீகரிக்கப்பட்டு பிரம்மன் தலையிலே, பிரம்மனுடைய நெற்றியிலே பிறந்தவன் பார்ப்பனன், தோளிலே பிறந்தவன் சத்திரியன், தொடையிலே பிறந்தவன் வைசியன், பாதத்திலே பிறந்த சூத்திரன், இந்த நாளிலும் சேராதவன் பஞ்சமன் என்றெல்லாம் பிரித்து வைத்தார்களே, அந்த பேதங்கள் மீண்டும் உருவாகும். அதிகாரத்தில், வேலை வாய்ப்பில், கல்வியில் முதல் படிக்கட்டில் கால் வைத்திருக்கிற நம்முடைய தலைமுறை இது எந்த காலத்திலும் கல்வியை கனவில் கூட நினைத்து பார்க்க முடியாத ஒரு சூழல் உருவாகும். நம்முடைய டாக்டர் முத்துராஜா அவர்கள் சொன்னதைப் போல, நான் நீட் படித்தால் மருத்துவரானேன், ஒரு மருந்தகத்தை வைத்திருக்கிறேன், ஆனால் ஒரு தவறான செய்தியை மீண்டும் மீண்டும் சொல்லி நம்முடைய தலைமுறையை பாழாக்குகிறார்கள் என்று சொன்னாரே, அந்த நிலைமை உருவாகும். அதனால்தான் எங்கள் ஒப்பற்ற தலைவர் தளபதியுடைய தந்தையார் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் எண்பது ஆண்டு காலம் உழைத்து உழைத்து நாட்டு மக்களுக்காக ஓடாக தேய்ந்து ஒரு மனித மெழுகுவர்த்தியைப் போல உருகி பாடுபட்ட ஒப்பற்ற தலைவர் கலைஞர் அண்ணா மறைவுக்கு பிறகு தலைமை பொறுப்பேற்ற பிறகு சொன்னார், அண்ணா வழியில் அயராது உழைப்போம், ஆதிக்கமற்ற சமுதாயம் அமைத்தே தீருவோம், இந்தி திணிப்பை என்றும் எதிர்ப்போம், வன்முறை தவிர்த்து வறுமையை வெல்வோம், மத்தியில் கூட்டாட்சி மாநிலத்தில் சுயாட்சி என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதிலேயே அறிஞர் அண்ணாவுடைய முழக்கத்தை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஐம்பெரும் முழக்கமாக அறிவித்தார். அந்த மாநில சுயாட்சியினுடைய அருமையை உணர வேண்டிய கட்டம் வந்துவிட்டது. வெளிப்படையாக ஒரு நாட்டுக்கு, ஒரு மாநிலத்திற்கு அந்த மக்களுக்கு தேவையான நிதியை ஒதுக்குவதிலிருந்து அத்தனை வகையிலும் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில் இல்லாத மாநிலங்களை வஞ்சித்து வருகிற மோடியின் சர்வாதிகார ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி வைக்கவும், கார்ப்பரேட் நிறுவனங்களுடைய கைக்கூலியாக திகழ்கிற அந்த ஆட்சிக்கு முடிவு கட்டுகிற வகையிலும் இந்திய இறையாண்மையை காப்பாற்றுகிற ஒரு நல்லாட்சி டெல்லியிலே உருவாகின்ற வகையிலும் தமிழ்நாட்டிலே உருவாகி இருக்கிற இந்த கூட்டணியுடைய வலிமையை நல்லாட்சி நாயகர் தளபதி மு க ஸ்டாலின் மிகுந்த கவனத்தோடும் பொறுப்புணர்ச்சியோடும் உருவாக்கி இருக்கிறார்.
இன்னும் மூன்று மாதத்தில் நீங்கள் எல்லாம் வழங்க இருக்கிற ஜனநாயக வலிமை மிக்க ஆயுதமான வாக்குரிமையின் அடிப்படையில் உருவாகப் போகிற ஆட்சியில் டெல்லி செங்கோட்டையினுடைய சிம்மாசனத்திலே யார் தலைமை அமைச்சராக உட்கார வேண்டும் என்று முடிவெடுக்கக்கூடிய போகிறவர் தளபதி மு க ஸ்டாலின் என்கிற அந்த உண்மையை உறுதிப்படுத்தவும் நீங்கள் சபதம் மேற்கொள்ள வேண்டும். ஒரு புதிய நாடாளுமன்ற கட்டடத்தை திறக்கிற போது இந்திய நாட்டின் முதல் குடிமகள் என்று சொல்லப்படுகிற ஜனாதிபதிக்கு அழைப்புதல் அனுப்பவில்லை என்கிற கொழுப்பு, ஆணவம், ஆரிய ஆதிக்கம் அவர்கள் நெஞ்சத்திலே வேரூன்றி இருக்குமானால், அவர் பட்டியல் இனத்தில் பழங்குடி இனத்திலே பிறந்தவர், கணவனை இழந்த ஒரு பெண்மணி என்கிற ஒரே காரணத்திற்காக அவரை ஜனாதிபதியாக்கி குடியரசுத் தலைவர் என்கிற பொறுப்பையும் வழங்கி நாடாளுமன்ற புதிய கட்டட திறப்பு விழாவுக்கு அனுமதி இல்லாமல் அழைப்பே வழங்காமல் அவமானப்படுத்துகிற ஒரு துணிச்சலான காரியத்தை அவர்கள் செய்கிறார்கள் என்று சொன்னால் அவர்கள் எந்த உச்சத்திற்கு போவார்கள் என்பதை கவனத்திலே கொண்டு இந்திய இறையாண்மையை காப்பாற்ற, ஜனநாயகத்தை காப்பாற்ற, இந்திய ஒன்றியத்தை காப்பாற்ற நாமெல்லாம் ஒன்றுபட்டு களத்திலே ஈடுபடுவோம், பாடுபடுவோம் என்று கேட்டு விடைபெறுகிறேன். வணக்கம்.
அனுமதியோம், அனுமதியோம். அணிகள், மார்க்சிஸ்ட் கட்சி தோழர்கள்,
தோழர்கள்,
திமுக கட்சிகள் ஒன்றிணைந்து போராடுவோம்.
ஒன்றிணைந்து போராடுவோம்.
இந்திய நாட்டை பிளவுபடுத்த அனுமதியோம், அனுமதியோம். மோடி அரசு, மோடி அரசு,
மோடி அரசே, மோடி அரசே,
மோடி அரசு, மோடி அரசு, கல்விக்கு, வேலைக்கு, சுகாதாரம் கொடுப்பதற்கு, வீடு கட்டி கொடுப்பதற்கு
வீடு கட்டி கொடுப்பதற்கு
கொடுக்க வேண்டிய நிதியினை
கொடுக்க வேண்டிய நிதியினை
உடனடியாக கொடுத்திடு,
உடனடியாக கொடுத்திடு,
உடனடியாக கொடுத்திடு.
உடனடியாக கொடுத்திடு.
இந்திய நாடு ஒரு நாடு,
இந்திய நாடு ஒரு நாடு,
இந்திய நாடு ஒரு நாடு,
இந்திய நாடு ஒரு நாடு,
பிளவுபடுத்தும் மோடி அரசை,
பிளவுபடுத்தும் மோடி அரசை,
பிளவுபடுத்தும் ஆர் எஸ் எஸ்,
பிளவுபடுத்தும் ஆர் எஸ் எஸ்,
இந்தியா கூட்டணிகள் துரத்தி அடிப்போம், துரத்தி அடிப்போம்,
இந்தியா கூட்டணிகள் துரத்தி அடிப்போம், துரத்தி அடிப்போம்,
பாதுகாப்போம், பாதுகாப்போம்
பாதுகாப்போம், பாதுகாப்போம்.
இந்திய நாட்டை.